வீதியில் நின்ற மக்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த ஜனாதிபதி anura, கதி கலங்கி ஓடி வந்த மெய் பாதுகாவலர்கள், இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். வவுனியாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் பதற்றம், அடித்து நொறுக்கப்பட்ட risad பதியுதீன் பயணித்த வாகன தொடரணி, வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். anura அரசின் ஆட்டம் ஆரம்பம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ள pillayan, நடுநடுங்கும் தென்னிலங்கை தலைவர்கள். சர்ச்சையில் சிக்கிய ஜோன்சன் பெர்னாண்டோ, வெளிவரப் போகும் சிசிடிவி காட்சிகள், மீண்டும் சிக்கலில். யாழ் சுழிபுரத்தில் சற்று முன் சுமந்திரனின் கூட்டத்தில் பதற்றம், தீவிர பாதுகாப்பில் போலீசார். இலங்கை மக்களுக்கு ஜனாதிபதி அனுரவால் கிடைக்கப் போகும் மகிழ்ச்சி தகவல். காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி குடும்பஸ்தர் மரணம், தொடரும் ஜானை மனித மோதல். anura அரசை விடாது துரத்தும் ranil, சவாலுடன் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேவை ஏற்பட்டால் உலங்கு வானூர்திகளில் பயணம் செய்ய நேரிடும் விஜித ஹேரத். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். எங்களை தண்டித்த கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கம் இன்று சிறைப்படுத்தப்பட்டது போல் வீட்டில் முடங்கியுள்ளனர், மன்னாரில் risad பதியுதீன் தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வீதியில் தனக்காக காத்திருந்த மக்களிடம் இறங்கி உரையாடிய சம்பவம் வைரலாகியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முக்கிய கலந்துரையாடல் ஒன்றை முடித்துக் கொண்டு தனது பாதுகாப்பு வாகனங்களுடன் வீதியில் வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறுவர்கள் உட்பட பலர் வீதியில் தமக்காக காத்திருந்ததை அவதானித்து தனது வாகன தொடரணியை இடைநிறுத்தி மக்களுடன் பேசிய சம்பவம் இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. இவ்வாறான சம்பவங்கள் இதற்கு முன்னர் இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் பொதுக்கூட்டம் இடம்பெற்ற பகுதியில் ஏற்பட்ட குழப்ப நிலையில் இருவர் படுகாயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் risad பதியுதீன் பயணித்த வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் பிரதான வீதிக்கு அருகாமையில் நேற்று இரவு எட்டு மணியளவில் முன்னாள் பிரதியமைச்சர் காதர் மஸ்தானின் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது குறித்த பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த சிலர் பொதுக்கூட்டத்தை பார்த்து கூச்சலிட்டு சென்றனர். சற்று நேரத்தில் குறித்த மோட்டார் சைக்கிள்களுக்கு பின்னால் முன்னாள் அமைச்சர் risad பதியுதீனும் அவரின் ஆதரவாளர்களும் பயணித்த வாகன தொடரணிகள் கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பகுதிக்கு அருகே உள்ள பிரதான வீதிக்கு வந்தன. இதனால் இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் குழப்ப நிலை ஏற்பட்டதுடன் சற்று நேரத்தில் அது கலவரமாய் மாறியது. கலவரத்தில் risad பதியுதீனின் வாகன தொடரணி அடித்து நொறுக்கப்பட்டது. அவர் வாகனத்துக்குள் இருந்த நிலையில் அவருடைய வாகனம் முற்றுமுழுதாக அடித்து நொறுக்கப்பட்டதுடன் அவரின் ஆதரவாளர்களின் வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டன. குறித்த தாக்குதலை தொடர்ந்து அந்த வாகன தொடரணி அந்த பகுதியில் நிறுத்தாமல் வேகமாக சென்றது.
சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் நிலைமையினை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டனர். சம்பவத்தில் காயமடைந்த இருவர் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதேவேளை இச்சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்னர் சூடுவேந்தபுலவு பகுதியில் இடம்பெற்ற மஸ்தானின் பொதுக்கூட்டத்தில் இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கலவர நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் வந்த பின்னர் காதர் மஸ்தானின் பிரச்சார கூட்டம் காவல்துறையின் பாதுகாப்புடன் தொடர்ந்து இடம்பெற்றது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் pillayan எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பில் பிரித்தானிய சேனல் போ தொலைக்காட்சியில் அவரது முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா என்பவர் வெளியிட்ட கருத்து தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஒளிபரப்பான அந்த காணொலியில் முன்னாள் அரச புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சலே மற்றும் ஏப்ரல் இருபத்தொன்று குண்டுதாரிகளுக்கிடையே இடம்பெற்றதாக கூறப்படும் சந்திப்பு மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தொடர்பில் தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த காணொலிக்கு சேனல் போ தொலைக்காட்சி ஸ்ரீலங்கா ஈஸ்டர் பொம்பிங் டிஸ்பேஜர் என பெயரிடப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை ராஜபக்சர்களின் அரசியல் எதிரிகளை இலக்கு வைத்து துணை ராணுவ கொலை குழுவின் அங்கத்தவர்களை pillayan என அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் இணைத்துக் கொண்டுள்ளதாக சேனல் போ தொலைக்காட்சி வெளிப்படுத்தியது. இந்த காணொலியில் அடங்கும் சர்ச்சைக்குரிய விடயங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பிலான சமர்ப்பணங்களை நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் முன்வைத்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மாதிபர் நிகழ்தால்துவ தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோவுக்கு சொந்தமான குறித்த பி எம் டபிள்யூ கார் நிறுத்தப்பட்டிருந்த கொழும்பு ஹில்டன் கோட்டலின் சிசிடிவி காட்சிகளை பாதுகாப்பாக வைக்குமாறு கோட்டை நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை சமர்ப்பித்து விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த நீதவான் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை விசாரணைக்கு ஆதாரமாக முன்வைக்க தயாராக உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்துக்கு அறிவித்ததுடன் குறித்த வாகனத்தை நீதிமன்ற காவலில் வைக்குமாறும் நீதிமன்றத்திடம் கோரியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள வட்டுக்கோட்டை சுழிபுரம் பகுதியில் நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த கூட்டத்தில் எம் ஏ சுமந்திரன் உரையாற்றிய பின்னர் கூட்டத்தில் இருந்த சிலர் கேள்விகள் கேட்க முற்பட்டனர். இதன்போது கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. அங்கு முருகல் நிலை ஏற்பட்ட போது அவ்விடத்திற்கு வருகை தந்த போலீசார் கேள்வி கேட்டவர்களை உடனடியாக வெளியேற்றியுள்ளனர். இதையடுத்து எம் ஏ சுமந்திரனை ஆதரவாளர்கள் அழைத்துச் சென்று பாதுகாப்பாக அனுப்பி வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடன் மறுசீரமைப்பு பணிகள் டிசம்பர் மாதத்துக்குள் நிறைவடையும் என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கம்பகாவில் இடம்பெற்ற இறுதி தேர்தல் பேரணியில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடன் மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடைந்த பின்னர் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க ஸ்திரத்தன்மையை அடைய முடியும் என ஜனாதிபதி தெரிவித்தார். டிசம்பரில் அடுத்த நான்கு மாதங்களுக்கான துணை மதிப்பீடு சமர்ப்பிக்கப்பட்டு அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் நாடு புதிய பொருளாதார திசைக்கு கொண்டு செல்லப்படும். ஓய்வூதியக்காரர்களின் கொடுப்பனவு ஏற்கனவே மூவாயிரம் ரூபாயாக உயர்த்தியுள்ளோம். இழப்பீடு பெறுவதற்கு வேறு குழு உள்ளதா என பரிசீலனை செய்யப்படுகிறது. அடுத்த வரவு செலவு திட்டத்தில் வருமானம் ஈட்டும் போது வரி நியாயமான விலக்குக்கு கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்கால கடமைகளை நிர்வகிப்பதற்கான கணக்கீடுகள் ஏற்கனவே நடந்து கொண்டிருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டளவில் மறுசீரமைக்கப்பட்ட கடனை திருப்பிச் செலுத்த ஆரம்பிக்கும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்கோடை தும்பாலை கிராமத்தைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் திக்கோடை கிராமத்தைச் சேர்ந்த எட்டு பிள்ளைகளின் தந்தையான கார்த்திகேசு உருத்திரகாந்தன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்பொழுது களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தனது கருங்கல் உடைக்கும் இடத்தில் இருந்தபோது காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி அவர் உயிரிழந்ததாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி பிரதேசத்தில் மிக நீண்ட காலமாக காட்டு யானைகளின் அட்டகாசங்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாம் அறிமுகப்படுத்திய பாதையில் செல்லாவிட்டால் நாட்டின் பொருளாதாரத்தை கையாள முடியாது என anura அரசாங்கத்தை முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே எச்சரித்துள்ளார். கொழும்பு மருதானையில் நேற்றிடம்பெற்ற இறுதி மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அதன்போது அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் உள்ள அனைத்து வரிசைகளையும் நாங்கள் நிறுத்தினோம். சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து கடன்களையும் நிர்வகித்தோம். பொருளாதார தொலைநோக்கு பார்வையை ஜனாதிபதி இதுவரை சொல்லவில்லை. பெரும் நிச்சயமற்ற நிலை காணப்படுகிறது. இப்போது அரிசி கிடைக்கவில்லை. தென்னை மரத்தை விட தேங்காய் விலை உயர்ந்துள்ளது. பொருட்களின் விலை தாமரை கோபுரம் போல் உயர்ந்து வருகிறது. முட்டையின் விலை அதிகரித்து வருகிறது. இவற்றை அரசால் தீர்க்க முடியுமா? இந்த அரசு சர்வதேச நாணய நிதியத்துடன் எப்படி பேச்சுவார்த்தை நடத்துகிறது? பணக்கார நாடு அழகான வாழ்க்கை என்ற விஞ்ஞாபனம் ஜனாதிபதி தேர்தலில் கொண்டு வரப்பட்டது. அவற்றை இப்பொழுது செயல்படுத்த முடியுமா? கொழும்பு மற்றும் வாஷிங்டனில் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேசப்பட்டது. இப்போது மூன்றாவது தவணை எடுப்பது பற்றி ஆலோசிக்கிறீர்களா? ஜனாதிபதி தேர்தலின் போது வரிச்சலுகை வழங்குவதாக திசை காட்டி கூறியது. அவை கிடைக்குமா இல்லையா? அறிக்கை வெளியிடுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
தமது அரசாங்கம் உலங்கு வானூர்திகளை பயன்படுத்தப் போவதில்லை என தாம் கூறவில்லை என்றும் தேவை ஏற்பட்டால் உலங்கு வானூர்திகளில் பயணம் செய்ய நேரிடும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். எதிர்க்கட்சியில் இருந்தபோது வெள்ளம் மற்றும் சுனாமி போன்ற அனர்த்தங்களின் போது உலங்கு வானூர்திகளை பயன்படுத்தி பயணம் செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே விஜித ஹேரத் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் சில தினங்களில் மாலை வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் வளிமண்டலவியல் நிலைமையை எதிர்பார்க்கலாம் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். அதேவேளை ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. எங்களை சிறைப்படுத்தி பல்வேறு துன்ப துயரங்களுக்குள்ளாக்கி கடைசியில் நாங்கள் நிரபராதி என நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டோம். ஆனால் எங்களை தண்டித்த கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கம் இன்று சிறைப்படுத்தப்பட்டுள்ளது போன்று வீட்டில் முடங்கி இருக்கிறார்கள் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான risad பதியுதீன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தியினூடாக தொலைபேசி சின்னத்திலே ஒன்றுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த மாவட்டத்தை வெல்வதற்காகவும் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரும் வெல்லக்கூடிய வாய்ப்பு ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்வதிலே சந்தோஷப்படுகின்றேன். எனவே இந்த மாவட்ட மக்கள் ஒன்றுபட்டு கடந்த காலங்களிலே யார் மக்களுக்கு பணி செய்தார்கள், மக்களோடு இருந்தார்கள், மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களிலே பங்கு கொண்டார்கள் என்பதை உணர்ந்து நிச்சயமாக இந்த தேர்தலிலே வாக்களிப்பார்கள். அதுவும் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிடுகின்ற எமது அணியினருக்கு அதிகபட்ச ஆதரவை தந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெல்வதற்கான வாய்ப்பை தருவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். சிலர் பேசுவதை பார்த்துவிட்டு செல்ல வேண்டும். விஷயமில்லாதவர்கள் அவர்களை யாராவது பார்க்க வேண்டும் என்பதற்காக சிலர் சிலருடைய பெயர்களை சொல்லி அவர்களை அறிமுகப்படுத்துவதற்காக செயல்படுவதை பார்க்கிறோம். எனவே இவ்வாறானவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. வன்னி மாவட்டத்திலே கடந்த ரெண்டு தசாப்தங்களாக பாராளுமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்து எங்களால் முடிந்த நல்ல பணிகளை செய்திருக்கிறோம். இடம்பெயர்ந்த மக்கள் மூன்று லட்சம் மக்கள் மினிக்ஃபார்மை நோக்கி வந்த பொழுதும் அவர்களுக்கான பணிகளை நேர்மையாக செய்தோம். அவர்களை மீள்குடியேற்றுகின்ற பொழுது முல்லைத்தீவிலே, கிளிநொச்சியிலே, அதே போல் வவுனியா வடக்கு, மாந்தை மே மாந்தை மேற்கு, முசலி, நானாட்டான் போன்ற பகுதிகளிலே அவர்கள் மடு பகுதிகளிலே மீள் குடியேறுகின்ற பொழுது கன்னிவெடிகளை அகற்றி வீடுகளை அமைத்து, பாதைகளை அமைத்து, பாடசாலைகளை அமைத்து, வைத்தியசாலைகளை மீள கட்டமைப்பித்து, காபட் பாதைகளை போட்டு இன்று பல பணிகளை மக்களுக்கான அரச தொழில் வாய்ப்புகளை வழங்கி அவர்களுக்கு தேவையான வாழ்வாதார வசதிகளை செய்து கொடுத்து ஒரு அரசியல்வாதி எவ்வாறு செயல்பட வேண்டுமோ அவ்வாறு நேர்மையாக செயல்பட்டிருக்கிறோம். எந்த இனம், மதம், கட்சி பாராமல் எங்களுடைய பணியை நாங்கள் கடந்த காலங்களிலே செய்திருக்கிறோம். மன்னாரிலே போடப்பட்ட ஜப்பான் பாலமாக இருக்கலாம், சங்குப்பட்டி பாலமாக இருக்கலாம், அரிப்பு பாலமாக இருக்கலாம், போடப்பட்ட காபட் பாதைகளாக இருக்கலாம், பல நூறு கிராமங்களுக்கு மின்சாரங்களை வழங்குகின்ற விஷயமாக இருக்கலாம். இப்போ மாவட்டத்துக்குள்ளே சமுர்த்தி திட்டத்தை கொண்டு வந்து சமுர்த்தி அதிகாரிகள் நானூறு அஞ்சூறு பேரை நியமித்து பல வகையான பல பணிகளை இந்த மாவட்டத்துக்கு நாங்கள் கடந்த காலங்களில் செய்திருக்கிறோம். எங்களால் முடிந்தவரை நேர்மையாக செய்திருக்கிறோம். இன்னும் செய்ய ஆவலோடு இருக்கிறோம். கடந்த நாலு வருஷமாக கோட்டாபய அரசாங்கம் எங்களை அபிவிருத்தி செய்வதற்கோ மக்களுக்கான பணி செய்வதற்கோ இடம் தரவில்லை. அவர்கள் எங்களை சிறைப்படுத்தி சொல்லொண்ணாத துன்பங்களை துயரங்களை தந்தார்கள். கடைசியிலே நாங்கள் நிரபராதி என்ற பட்டத்தோடு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் எங்களை தண்டித்த கோட்டாபய ராஜபக்ச இன்று சிறைப்படுத்தப்பட்டவர் போல வீட்டிலே முடங்கி கிடக்கிறார். அவருடைய கட்சி இன்று அழிந்திருக்கிறது. எனவே இன்று எமது கட்சியை பொறுத்தவரையிலே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் நாடு முழுக்க பலமாக உயர்ந்து நிற்கிறது. பத்துக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்கிறது. குறிப்பாக வன்னி மாவட்டத்திலே ஒரு தம் குறைந்தது ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை தொலைபேசி சின்னம் வெல்லும் என்ற நம்பிக்கை எமக்கு ஏற்பட்டிருக்கிறது.
வீதியில் நின்ற மக்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த ஜனாதிபதி anura, கதி கலங்கி ஓடி வந்த மெய் பாதுகாவலர்கள், இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். வவுனியாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் பதற்றம், அடித்து நொறுக்கப்பட்ட risad பதியுதீன் பயணித்த வாகன தொடரணி, வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். anura அரசின் ஆட்டம் ஆரம்பம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ள pillayan, நடுநடுங்கும் தென்னிலங்கை தலைவர்கள். சர்ச்சையில் சிக்கிய ஜோன்சன் பெர்னாண்டோ, வெளிவரப் போகும் சிசிடிவி காட்சிகள், மீண்டும் சிக்கலில். யாழ் சுழிபுரத்தில் சற்று முன் சுமந்திரனின் கூட்டத்தில் பதற்றம், தீவிர பாதுகாப்பில் போலீசார். இலங்கை மக்களுக்கு ஜனாதிபதி அனுரவால் கிடைக்கப் போகும் மகிழ்ச்சி தகவல். காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி குடும்பஸ்தர் மரணம், தொடரும் ஜானை மனித மோதல். anura அரசை விடாது துரத்தும் ranil, சவாலுடன் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேவை ஏற்பட்டால் உலங்கு வானூர்திகளில் பயணம் செய்ய நேரிடும் விஜித ஹேரத். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். எங்களை தண்டித்த கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கம் இன்று சிறைப்படுத்தப்பட்டது போல் வீட்டில் முடங்கியுள்ளனர். மன்னாரில் risad பதியுதீன் தெரிவிப்பு.